வணக்கம் தோழரே.
வணக்கம் தோழரே.
உங்க பேர் என்ன?
அருண், அருண்குமார்.
இது எந்த ஊர் தோழரே?
மதுராந்தகம் பக்கத்தில் பவுஞ்சூர்.
ஓ, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஒரு டிகிரி பிசிஏ பண்ணியிருக்கேன்.
ஓ, டிகிரி பண்ணியிருக்கீங்களா?
ம்.
சூப்பர். நீங்க என்ன தொழில் செய்றீங்க தோழரே?
ஒன்றும் படிச்சிருக்கேன். தொழில்னா நம்மளுக்கு விவசாயம் தான்ப்பா.
விவசாயமா?
ஆமாம், விவசாயம் தான் பண்ணுறேன்.
ஒரு டிகிரி படிச்சிருக்கேன்றீங்க, அப்புறம் எப்படி விவசாயம்?
கம்பெனிக்கு போய் ஒர்க் பண்ண மூணு வருஷம் வேலை செஞ்சேன். சென்னையில் தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். அந்த அளவுக்கு எதுவும் வருமானம் எந்த அளவுக்கு செட் ஆகலை, எனக்கும் பிடிக்கல. அப்புறமா பார்த்தேன், நம்மளுக்கு வருமானம் இருக்குதோ இல்லையோ, எனக்கு நிம்மதியாக இருக்கணுதுன்னா எனக்கு விவசாயம் தான் எனக்கு பிடிச்சிருக்குது. விவசாயம் பண்ணுற அளவுக்கும் எனக்கு அந்த அளவுக்கு வருமானமும் இல்லை, அதுக்கான இடமும் என்கிட்ட எதுவுமே இல்லை. அது மூலமாக தான் நம்மளுக்கு நம்முடைய விவசாய நண்பர் மூலியமா ஒருத்தர் star education trust எனக்கு அறிமுகமாச்சு. அவங்க மூலியமாக தான் எனக்கு வந்துட்டு இப்போதைக்கு இந்த விவசாய உபகரண பொருட்கள் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரு இப்போ தான் வாங்கி கொடுத்தாங்க. அது மூலியமாக தான் இப்போ நான் விவசாயம் பண்ணிட்டு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறேன். இந்த காலத்தில் ஒரு சின்ன உதவின்னு கேட்டால் சொந்தக்காரங்க கூட எதுவுமே செய்யவே மாட்டாங்க. ஆனால் star education trust தான் எனக்கு எல்லா உதவியுமே பண்ணி கொடுத்தாங்க. அவங்க மூலியமாக தான் இப்போ நான் இந்த நிலைமையில நான் இருக்கிறேன். ஒரு அண்ணன் கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி அவங்களாம் கூட யாருமே நம்பவே தேவையில்ல. ஏதோ தெரிஞ்சவங்க மூலியமா வந்தேன், தெரிஞ்ச மூலியமா இந்த அளவுக்கு நான் இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கிய காரணம் அந்த star education trust தான். அது இன்னும் நல்லா இந்த மாதிரி நல்ல நிலைமை இருக்கிறதுக்கு காரணம் star education trust தான். அவங்க என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே அவங்க கண்டிப்பாக போயிட்டு அவங்க உதவி பண்ணணும். அவங்க இன்னும் நல்லா இருக்கிறதுக்கும் இன்னும் அவங்க அதிகமான உதவி பண்ணுறதுக்கும் அவங்க நல்ல பெரிய நிலைமைக்கு போகணும். அதுக்கு நான் இறைவனை வேண்டிக்கிறேன்.